அதனாலதான் சந்தோஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப யார் ஆண்டுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து, யார் ஆண்டுடைய வார்த்தைக்கு பயந்து, யார் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, யாரெல்லாம் ஆண்டுடைய காரியங்களில் சித்தம் செய்வதற்கு எழும்புகிறார்களோ அவர்கள் தான் ஆண்டுடைய ஜனங்கள். அவர்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை ஆண்டவர் அதிசயமாய் நடத்தி வருவார். அப்பத்தான் நீங்க துதிக்கவே முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனுடைய நாமத்தை என்ன செய்வீங்க? துதிப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நீங்கள் துதிக்காமல் இருப்பதற்கும், நீங்கள் ஆராதிக்காமல் இருப்பதற்கும், நீங்கள் ஜெபிக்காமல் இருப்பதற்கும் காரணம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்காமல் இருப்பது மட்டும்தான். என்ன சொல்ல மாட்டீங்க? வேற ஏதாவது சுயநலமா ஏதாவது நம்ம சொன்னோமா? கிடையாது. கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் முதலிடம் கொடுத்தால் கர்த்தர் உங்களுக்கு முதலிடம் கொடுப்பார். நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளையே மறப்பேன் என்று சொன்னவர் ஆண்டவர். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் மறப்பேன் இல்ல, அவர் மறக்க மாட்டார். வார்த்தை உங்ககிட்ட இல்லைன்னா நீ அவரை பிடிக்கவே முடியாது. வார்த்தை உங்ககிட்ட வந்தும் அதை நீ துஷ்பிரயோகம் பண்ணினால் ஆண்டவர்கிட்ட நெருங்கி வரவே என்ன செய்ய முடியாது, முடியாது. உனக்கு நீயே தற்கொலை செய்வதற்கு அடையாளமாக உனக்கு நீயே கைவிடப்பட்டு விடுவாய். இதோ ஆண்டவர் வருகிறார், அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது. நினையாத நாள்களிலே திருடன் வருகிற விதமாய் அவர் வருவார். அவர் வரும்பொழுது வயலிலே இரண்டு பேர் என்ன செய்வாங்க? இருப்பாங்க. ஒருத்தன் என்ன செய்வான்? கைவிடப்படுவான், மற்றொருவன் கைவிடப்படுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு பேர் இயந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், திரித்துக் கொண்டிருப்பார்கள். ஒருவன் எடுத்துக் கொள்ளப்படுவான், மற்றவன் கைவிடப்படுவான். ஹல்லேலூயா. ரெண்டு பேர் கட்டிலே படுத்துக் கொண்டு தூங்கி கொண்டிருப்பார்கள். ஒரு நபரை கர்த்தர் என்ன செய்வார்? எடுத்துக்கொள்வார். ஒரு நபர் என்ன செய்வார்? அந்த கைவிடப்படுதல் ஆண்டவரிடத்தில் இல்ல, நம்ம கிட்ட தான் இருக்கு. நீங்க வார்த்தையை பிடிச்சுக்கிட்டா ஆண்டவர் உங்களை எடுத்துக்கொள்வார், உங்களை பிடித்துக் கொள்வார், உங்களை தாங்குவார், உங்களை ஏந்துவார், உங்களை தப்புவிப்பார், உங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டே போவார். வேதம் வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் கையில தூக்கி பிடித்து இயேசுவே நன்றி என்று சொல்லி மகிமைப்படுத்துவோம். இந்த வார்த்தைக்காக நன்றி நன்றி என்று சொல்லுங்க. ரத்தம் சிந்தி நீர் எங்களுக்கு சம்பாதித்து கொடுத்த விலையேறப்பட்ட பொக்கிஷம் போல இருக்கின்ற இந்த வார்த்தை புடமிடப்பட்டது. வெள்ளியை போல தங்கத்தை போல கர்த்தர் புடமிட்டு இது 100% உண்மையா பொய்யா என்று வேறு பிரிச்சு இதை நம்ம கையில கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை நம்புனவன் வெக்கப்பட்டு போகவே மாட்டான். அல்லேலூயா சொல்லணும்ல, அல்லேலூயா சொல்லணும்ல. ஆமா, ஒரு விஷயம் இரு கரம் கூப்பி உங்களிடத்துல வேண்டிக் கொள்கிறேன், நீங்க ஒரு நாளும் வேதத்தை விட்டு விலகி போயிடாதீங்க. வேதத்தை விட்டு விலகி போயிடாதீங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறார் ஆண்டவர். நீங்க நல்லா சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறார். நீங்க கஷ்டம் இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படுகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நீங்க சம்பூர்ணமா சாப்பிட்டு திருப்தி அடையணும். நீங்க சம்பூர்ணமா சாப்பிடுறதுக்கும் திருப்தி அடைகிறதுக்கும் மறுபடியும் சொல்றேன், விசுவாசம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம். சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இப்ப யார் வெக்கப்பட்டு போக மாட்டா? என் ஜனங்கள் வெக்கப்பட்டு போகவே. ஆனால் அவருடைய குணங்கள் என்ன? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெக்கப்பட்டு போவது. நீங்க சம்பூர்ணமா வசனத்தை சாப்பிட்டா தான் நீங்க கர்த்தருக்கு காத்திருக்க முடியும். நீங்க சம்பூர்ணமா வசனத்தை சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சிருந்தா மட்டும்தான் கர்த்தருக்கு காத்திருக்க முடியும். அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க.
அல்லேலூயா. உமது முகம் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படவே இல்லை அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவங்க தான் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப யார் வெட்கப்பட்டு போக மாட்டாங்கன்னு ரெண்டாவது கேள்வி கேட்கும் பொழுது, யார் வசனத்தை சாப்பிட்டு அதுல திருப்தி அடைந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் தான் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்படி கூட சொல்லுவான், யார் ஆண்டவரை நோக்கி பாப்பா, யார் வேத வசனத்தை உண்மையாய் உட்கொள்கிறார்களோ, அதிலே திருப்தி அடைகிறார்களோ அவர்கள் தான் ஆண்டவரை உண்மையாய் நோக்கி பார்க்க முடியும். அவங்க தான் வெட்கப்பட்டு போகவே மாட்டாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, அப்ப நம்புறவங்க வெட்கப்பட்டு போகவே. அல்லேலூயா சொல்லுங்களேன். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் என்ன செஞ்சீர்? விடுவித்தீர். உம்மை நம்பின அவர்கள் வெட்கப்பட்டு போகாது இருந்தார்கள் என்று சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 22ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் நமக்கு முன்னாடி இருந்த அத்தனை முற்பிதாக்களும் எல்லாருமே ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சதுனால அவங்க ஒரு நாள் வெட்கப்பட்டு போகவே இல்லை, அவர் வெட்கப்பட்டு போகாது இருந்தார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையா நீங்க இன்னைக்கு மூன்று விஷயத்தை கொண்டு வரணும். ஒன்று, கர்த்தரை நம்ப வேண்டும். இரண்டு, கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். மூன்று, கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த மூன்று நடப்பதற்கு நீங்கள் வேத வசனத்தை உட்கொள்ள வேண்டும். வேத வசனத்திற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். வேத வசனத்திலே வளர வேண்டும். திருப்தி அடைய வேண்டும். உங்களை ஒரு நபர் கூட வஞ்சிப்பதற்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். குடும்ப வாழ்க்கையா? குடும்ப வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஆண்டவர் இயேசு உங்க குடும்பத்திலையும் இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார். குடும்பம் என்கிற ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். அன்றைக்கு ஏதேன் தோட்டத்தில் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல என்று தெரிந்து கொண்டவர் அவனுக்கு ஏற்ற துணையை அவனுக்குள்ளிருந்தே உண்டாக்கினார். கணவன் மனைவியாக கர்த்தர் மாற்றி வைத்திருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அன்னைக்கு அவன் வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தேவன் விலக்கின விருட்சத்தினுடைய கனியை புசித்து அவன் வெட்கப்பட்டு போயிட்டான். தான் நிர்வாணி என்று மரத்துக்கு பின்பாக ஒளிந்து கொண்டான். அந்த வாழ்க்கை இன்றைக்கு உங்கள் குடும்பத்துக்குள்ள இருந்தால் இன்றைக்கு மீண்டும் நீங்கள் வேத வசனத்துக்கு என்ன செய்யுங்க? முக்கியத்துவம் கொடுங்க. உங்கள் நிர்வாணமான வாழ்க்கை, உங்கள் வெட்கப்பட்ட வாழ்க்கை, உங்கள் அவமானமான வாழ்க்கை, எல்லாம் கேவலமான வாழ்க்கை இன்றைக்கு கர்த்தர் மாற்றி வைக்க போகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். எல்லாவற்றுக்குமே மருந்து வேத வசனம் தான். ஆமென். அல்லேலூயா. ஆமா, அதே போல பல குடும்பங்கள் ஒன்றிணைந்து கூடி வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிற சபைக்கும் கர்த்தர் பேசுகின்றார். ஜப வெக்கப்பட்டு போகுது. 4 சபைக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்க முடியல. கட்டடம் மட்டும் மிகப்பெரிய கட்டடமா கட்டியாச்சு, ஆத்துமாக்கள் உள்ள இல்ல. நம்ம சபை தான் இப்படின்னா எல்லா சபையும் அப்படித்தான் இருக்கு. இருக்கிற ஆத்துமா போதாது, தேவனுடைய தரிசனம் பெருசு. நம்ம ஊருக்குள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. நம்ம சபைக்குள்ள பல பகுதிகளில் இருந்து ஆத்துமாக்கள் நீங்க வாரீங்க. உங்க ஊர்ல ஒவ்வொரு நபரையும் நீங்க பாருங்க, எத்தனை எத்தனை ஊர்ல உங்க ஊர்ல எத்தனை ஆத்துமாக்கள், எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது. அத்தனையும் ஆண்டவருக்கு தேவை. அத்தனை ஜனங்களும் ஆண்டவர் பின்னாடி வரணும். அவங்களும் வெக்கப்பட்டு போகாம இருக்கணும். அவங்களும் தலை நிமிர்ந்து நடக்கணும். அது ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகவே வாக்கு பண்ணுகிறார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்று சொல்லுகின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப சபையினுடைய வெக்கப்படுகிற காரியம் மாற வேண்டும். சபையினுடைய ஊழியத்தினுடைய காரியம் வெக்கப்பட்டு போயிருக்கிற காரியம் என்ன செய்யணும்? மாற வேண்டும்.
சபை என்று சொல்லுகிறோம், ஊழியம் இல்லை. ஊழியத்துக்குள்ள பல தரிசனங்கள் இருக்கிறது, தரிசனமே இல்லை. பல சபைகள் பாதிக்கப்பட்டு கிடக்கிறது, ஆவிக்குரிய வறட்சி ஏற்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சபையே, மணவாட்டியே, நீ மீண்டும் வேத வசனத்துக்கு பின்பாக திரும்பினால், வேத வசனத்தை எடுத்துக்கொண்டால், வேத வசனத்தை தியானிப்பு ஆராய்ச்சி செய்வதற்கும் நீ என்ன செய்யணும்? எழும்பினால் உன் மூலமாய் சபை வெட்கப்பட்டு போகவே போகாது. சபை எழுந்து நிற்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஊழியங்களுக்கு வளர ஆரம்பிக்கும். ஆத்துமாக்கள் இடம் கொள்ளாமல் ஆண்டவர் சபையில கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமென், அல்லேலூயா. சொந்த பந்தங்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்கு, அவர்களெல்லாம் கர்த்தர் ஆலயத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார். வரும் நாட்களிலே உங்களை மாத்திரமல்ல, உங்கள் சொந்த பந்தங்கள், குடும்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் விடுதலை செய்வார். பரலோகத்திலே கொண்டு போய் சேர்ப்பார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணு மருந்து தான் இன்னைக்கு நாம கத்துக்கிட்டது. நான் வெட்கப்பட்டு போகாமல் இருப்பதற்கு என் தேவன் தன்னை வெட்கப்படுவதற்கு விட்டு கொடுத்தார். ஏழை கோலமாயிருந்தார், நிர்வாணப்படுத்தினார்கள், அவரை அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள், சரீரம் பிக்கப்படும்படி காரியங்களை செய்தார்கள், ரத்தம் முழுவதும் சிந்தப்பட்டது, ஈட்டினால் குத்தினார்கள், 3 ஆணிகளினாலே அவரை அடித்து தொங்க விட்டார்கள், எல்லா ஜாதிகளுக்கு முன்பதாக கொண்டு போய் நிறுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள். நீ யூதருடைய ராஜாவானால் நீ உன்னையே ரட்சித்துக்கொள், நீ யூதருடைய ராஜாவானால், நீ கிறிஸ்துவானால் நீ இறங்கி வந்து உன்னை விடுவித்துக் கொள் என்று பலதரப்பட்ட வார்த்தைகளினாலே என்ன செஞ்சாங்க? ஆண்டவரை இயேசுவை என்ன செஞ்சாங்க? கேவலப்படுத்தினார்கள். அவர் அந்த இடத்துல அவர் தலை குனிந்து வெட்கப்பட்டு இருந்தது நம்முடைய வாழ்க்கை மீண்டும் உயர்த்துவதற்காகத்தான். அல்லேலூயா சொல்லுங்களேன். வாலாக்காமல் தலையாக்குகிற தேவன், உங்களை கீழாக்காமல் மேலாக்குகிற தேவன். அல்லேலூயா சொல்லுங்களேன். சிலுவைக்கு பிற்பாக நீ என்ன இருக்குன்னு அனைத்து வாக்குத்தத்தங்களும் அதற்குள்ளதான் இருக்கிறது. வார்த்தையாய் வந்த தேவன், வார்த்தையை நிறைவேற்ற வந்த தேவன், வார்த்தையை புடமிடப்பட்டு நம்ம கையில கொடுத்த தேவன். அதனால வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க ஒரு நாள் வெட்கப்பட்டு போகவே. அல்லேலூயா. எழுந்து நிற்போமா? ஆண்டவருடைய வார்த்தைக்காக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படவே இல்லை. வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி காத்திருக்கிறது போல எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. நாங்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். உலகத்திலே பலதரப்பட்ட மதங்கள், பலதரப்பட்ட தெய்வங்கள் என்று சொல்லிக்கொண்டு ஓடுகிற ஜனங்களுக்கு முன்பதாக ஆண்டவரே இயேசுவே, உங்க வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உம்முடைய வார்த்தையிலே நாங்கள் வளர்ந்து அதிலே திருப்தி அடைந்து அந்த வார்த்தைக்காய், அந்த வார்த்தை நிறைவேறுதலுக்காய் நாங்கள் காத்துக்கொள்வதற்கு, நாங்கள் காத்துக்கொண்டு இருப்பதற்கு ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஞானத்தை இன்று நீர் கொடுத்தீரையா, நல்ல புத்தியை எங்களுக்கு கொடுத்தீரையா, எங்களுடைய கண்களை திறந்தீரையா. இதுவரை எங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாய் இருந்தது, இதுவரை எங்கள் வாழ்க்கை மோசமாய் இருந்தது, இதுவரை எங்கள் வாழ்க்கை ஆவிக்குரிய வழிகளுக்கு புறம்பான வாழ்க்கையாக இருந்தது. ஆண்டவர் இன்றைக்கு நல்ல வார்த்தை எங்களுடைய பேசினதுக்காக அப்படியே கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் சொல்லலாமே, நன்றி சொல்லுங்களேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களை வெட்கப்பட்டு போவார்கள். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக, ஆவிக்குரிய வீரர்களுக்கு விரோதமாக, விசுவாசிகளுக்கு விரோதமாக யாரெல்லாம் பிசாசால் நியமிக்கப்பட்டு துரோகம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. பிள்ளைகளுக்கு விரோதமாக வேலை செய்கிற இடங்களிலோ, குடும்ப வாழ்க்கையிலோ, சபையினுடைய ஊழியத்திலோ, சுவிசேஷ பயணத்திலோ யாரெல்லாம் எதிர்ப்பாய் இருக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக.
எங்களை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று தாவீது ஜெபித்த ஜெபத்தை நேரத்திலே நாங்கள் நினைவு கூறுகிறோம். ராஜா, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை இப்போது நீ அறிந்து கொள்வாய். ஆண்டவர் உன்னுடனே பேசிவிட்டார், நீ அறிந்து கொண்டாய். நீ எதை அறிகிறாயோ, நீ எதை அறிகிறாயோ அதை நீ நம்புவாய். நீ எதை நம்புகிறாயோ உனக்குள்ளே விசுவாசம் பெருகும். நீ விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். அதை உனக்கு கொடுக்கும்படி அவர் நினைத்திருக்கிற நினைவை அவர் அறிந்திருக்கின்றார். அது தீமைக்கானவைகள் அல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். சமாதானம் கிடைக்க போதுங்க, சந்தோஷம் வரப்போதுங்க, அற்புதம் நடக்க போதுங்க, அதிசயம் கிடைக்க போதுங்க, உங்க கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட போதுங்க, உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமா மாற போதுங்க. இயேசு கிறிஸ்து இதை செய்ய போறாருங்க. அவருடைய வார்த்தையினுடைய நிறைவேறுதலா இருக்க போதுங்க. இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமா ஆண்டவர் உங்களுடனே பேசுகிறார். நடக்காதது நடக்கட்டும், ஆகாதது ஆகட்டும், முடியாதது முடியட்டும். நன்றி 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 அப்பா. நடக்காத நன்மைகள் நடக்கட்டும். திருமணத்துக்காய் காத்துக்கொண்டு சரியான வேலை இல்லை, வருமானம் இல்லை, நம்ம சபையில் இருக்கிற ஆண் பிள்ளைகளுக்காக பெண் பிள்ளைகளுக்காக இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகின்றார். அவருடைய பெற்றெடுத்த பெற்றோர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், உன் முகத்தை வெட்கப்பட விட மாட்டேன். நீ நினைத்திருக்கிற காரியத்துக்கு ஏதுவாக நான் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டேன். உன் மகனுக்காக உன் மகளுக்காக நான் கொண்டு வருகிறேன். ஏற்ற துணையை நான் உனக்கு கொண்டு வருகிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். நீ பயப்படாத என்று சொல்லுகிறார். நீ போராட தேவையில்லை. நீ விசுவாசி, நீ விசுவாசி, நீ விசுவாசி. நீ என்னை நோக்கி பார், எனக்கு காத்திரு, என்னுடைய நேரத்திலே உன்னை நான் உயர்த்துவேன் என்று சொல்லுகின்றார். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும் படிக்கு அவருடைய கரம் என்றால் அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தைக்கின் கீழாக அடங்கியிருங்கள். நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா. நல்ல வேலை கிடைக்க போகுது, நல்ல வருமானம் கிடைக்க போகுது, படிச்சதுக்கு ஏற்றால் போலவே கிடைக்க போகுது. யாரெல்லாம் கஷ்டத்தோடு கூட இருக்கிறீங்களோ, சில கடன் சில பிரச்சனை நிமித்தம் ரொம்ப மன உளைச்சலுக்குள்ள இருக்கிறீங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லிவிட்டார், கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தரை விசுவாசிங்கள், கர்த்தருக்கு காத்திருங்கள். நெடுநாளாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பின வருவது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இப்போது நம்மை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. குழந்தை பாக்கியத்துக்காக 33 நபர்களுக்கு மேல என்கிட்ட ஜெப குறிப்பு கொடுத்தாங்க. 17 நபருக்கு கர்த்தர் அற்புதத்தை கட்டளையிட்ட நம்முடைய ஆண்டவர் இயேசு மீதமுள்ள பிள்ளைகளுக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக என்னிடத்தில் போன் செஞ்ச 14 வருஷம் 13 வருஷம் ஆண்டவரே கடையநல்லூரிலிருந்து, மலேசியாவிலிருந்து, ஸ்ரீலங்காவிலிருந்து, ஆண்டவரே சூரத்து, ஆண்டவரே சூரத்திலிருந்து, ஆண்டவரே யாரெல்லாம் என்கிட்ட ஜெப குறிப்பு கொடுத்தாங்களோ கர்த்தர் அவருடைய கண்ணீரை காண்கிற தேவன் கண்ணீரை துடைப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக, விண்ணப்பத்தை கேட்டு பதில் தருவீராக. இந்த திருச்சபை அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். நன்றி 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 அப்பா. சரீர பலவீனங்கள் என்னையும் உட்பட ஆண்டவரே என்னுடைய சரீரத்துக்கும் உட்பட சரீரத்தின் பலவீனத்தின் நிமித்தம் ஆண்டவரிடத்தில் காத்துக்கொண்டு, ஆண்டவரிடத்தில் ஜெபித்துக் கொண்டு, ஆண்டவரை நம்பிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தகப்பனுக்கும் ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரிகளுக்கும் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெப குறிப்புகளை கொடுத்தார்களோ அவர்களுடைய முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க செய்வீராக.
சந்தோஷம் உண்டாவதாக, சமாதானம் உண்டாவதாக. ஒரு விடுதலை இப்போதே நடக்கட்டும் ராஜா. நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லுவோம். நன்றி என்று சொல்லுவோம். நன்றி அப்பா. கர்த்தர் நீர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி. எங்கள் ஜபக்குழு முழுவாக ஆண்டவர் யாரெல்லாம் பல இடங்களிலிருந்து தொடர்ந்து ஜபக்குறிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ இந்த திருச்சபையின் சார்பாக அவங்களை எல்லாம் நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் திருச்சபை மக்களும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். எங்களிடத்தில் ஜபக்குறிப்பு கொடுத்த அத்தனை பிள்ளைகளும் அவங்க எந்தெந்த ஊரை சேர்ந்தவங்களா எந்தெந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், அத்தனை பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதி. அவருடைய முகம் பிரகாசிக்க வேண்டும், வெட்கப்பட்டு போகவே கூடாது. வானத்தை பூமி படைத்த சர்வ தேவனே, நாளுக்காக நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறோம். பாட வைத்து துதிக்க வைத்து உம்மை மகிமைப்படுத்த வைத்து ஸ்தோத்திரத்தினுடனே ஆண்டவரே அர்ப்பணிப்பான சில காரியங்களை எல்லாம் கர்த்தர் எங்களுடனே செய்யும்படி ஆண்டவரே கிருபை செய்து எங்களை உம் சமூகத்தில் ஒப்பு ஆண்டவரை அர்ப்பணித்திருக்கின்றோம். வார்த்தை இப்போதும் கேட்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு விஷயம் அர்ப்பணித்து நாங்கள் சொல்லுகின்றோம். சபைக்கும் சங்கத்துக்கும் ஆண்டவரே தேவனுடைய வார்த்தைக்கும் கடைசி வரைக்கும் நாங்கள் உண்மையாய் நிற்போம் என்று இப்போது நாங்கள் தீர்மானம் எடுக்கின்றோம். எங்கள் முகத்தை வெட்க முடியாதபடி செய்யும். எங்களை ஆசீர்வதியும் அப்பா. இயேசு நாமத்தில் பிதாவே. ஆமென்.